நீலகிரி மாவட்டம் குன்னூர் வட்டம் பேரட்டி பஞ்சாயத்திற்கு உட்பட்ட பாரத் நகர் பகுதியில் 75வது குடியரசு தின விழா நடைபெற்றது. இதனை முன்னாள் ராணுவ வீரர்களால் கொடியேற்றி வைக்கப்பட்டு நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் வஜ்ரம் விளையாட்டு வளர்ச்சி கூட்டமைப்பு மாநில தலைவர் வளரி ஆசான் சா காமராஜ் ஆசியுடன் நீலகிரி மாவட்டம் சார்பாக மாவட்ட தலைவர் உ நெடுமாறன் மற்றும் BN boys karate பயிற்சியாளர் உமாசங்கர் மற்றும் சிலம்பம் பயிற்சியாளர் கி இளவரசன் இவர்கள் தலைமையில் பாரம்பரிய சிலம்பக்கலை நிகழ்ச்சியை விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் சிறப்பாக அரங்கேற்றப்பட்டது. இந்நிகழ்ச்சியை கண்டு ரசித்த ஊர் பொதுமக்கள் மற்றும் மாவட்ட ஊராட்சி மன்ற பெருந்தலைவர், செயலாளர், BDO Coonoor, பல துறை அலுவலர்கள், பேரட்டி பஞ்சாயத்து தலைவர், துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள், தன்னார்வலர்கள் நிகழ்ச்சியை கண்டு ரசித்து மாணவர்களை வெகுவாக பாராட்டினார்கள். இதனைத் தொடர்ந்து சிலம்பக்கலை நிகழ்ச்சியை சிறப்பாக அரங்கேற்றிய மாணவர்களுக்கும் பயிற்சியாளர்களுக்கும் தன்னார்வலர்களுக்கும் வஜ்ரம் விளையாட்டு வளர்ச்சி கூட்டமைப்பு நீலகிரி மாவட்டம் சார்பாக பாராட்டுச் சான்றிதழ் மற்றும் பரிசுகள் வழங்கப்பட்டது.
தலைகுனி உன் வெற்றி சிங்க முகம் அவன் காப்பதற்கு மட்டுமே. ஏறு ஏறு ஏறு, நெஞ்சில் வலிமை கொண்டு ஏறு. உன்னை பெண் என்று கேலி செய்த கூட்டம் ஒரு நாள் உன்னை வணங்கிடும். உயர்ந்து நில்லு. அன்னை தங்கை மனைவி உன்னை மீனடித்த உயர்வை உன்னை காதலுக்கு பற்றும் அந்த தீயை அணைக்கும். நீ பயமின்றி துணிந்து செல்ல.